கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மார்க் நற்செய்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். உள்ளவருக்கு கொடுக்கப்படும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரக்கம் உள்ளவருக்கு இரக்கம் காட்டப்படும், அன்பு காட்டுபவர்களுக்கு அன்பு காட்டப்படும், கடவுளை நம்புவோருக்கு எல்லாம் நிறைவாய் கொடுக்கப்படும். ஆமேன். ஒவ்வொரு நாளும் நாம் நிற்பதும் நடப்பதும் ஒவ்வொரு செயல்களையும் செய்வதும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற தயவினாலும் இரக்கத்தினாலும் அன்பினாலும் மாத்திரமே. அதை நாம் உண்மையாக உணர்ந்தோம் என்றால் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர் அனைத்திலும் சிலவற்றை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு நாம் முன்வருவோம். அந்த கொடுக்கும் குணம் உள்ளவர்களுக்கு கடவுள் இன்னும் மிகுதியாக கொடுப்பார், எல்லாவற்றையும் இரட்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் போதும் போதும் என்றாலும் கூட ஐந்தப்பம் இரண்டு மீன்களை ஐயாயிரம் பேருக்கு கொடுத்து மீதியானவற்றை பன்னிரண்டு கூடைகளில் எப்படி நிரப்பினார்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு கொடுப்பார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த கொடுப்பது என்பது பொருள் சார்ந்த பணம் சார்ந்த ஒரு விஷயம் அல்ல. உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, எதை கொடுப்பதற்கு எதை மனமுவந்து கொடுப்பதற்கு உங்கள் உள்ளம் தயாராக இருக்கிறது என்பதை பொறுத்துதான் கடவுள் உங்கள் உள்ளத்தை அவருடைய சமாதானத்தினாலும் அவருடைய அன்பினாலும் நிரப்புவார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நமக்கு கொடுத்திருக்கிற கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அன்பை, கடவுள் நம்மேல் காட்டுகிற இரக்கத்தை நாம் நம்மை சுற்றி நிற்கிற குடும்பத்தாருக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உதவி வேண்டி நிற்கிற முகம் தெரியாத நபர்களுக்கு கொடுக்க நாம் முன்வர வேண்டும். இதைத்தான் கடவுள் விரும்புகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தவ காலத்திலும் கூட நீங்கள் கொடுப்பதற்கு முன்வாருங்கள். உங்களில் இருப்பதில் சிலவற்றை நீங்கள் கொடுக்க முன்வந்தாலே போதும். கடன் வாங்கி யாருக்கும் எதையும் கொடுத்து உதவி செய்ய கடவுள் விரும்பவில்லை. ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளம் இரக்கமாய் இருந்தால் கடவுள் நம்மீது இரக்கமாய் இருப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் அப்பா எங்களுடைய உள்ளம் இரக்கத்தினால் நிரம்பி இருக்க வேண்டி உமது பரிசுத்தமுள்ள கரங்களிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அன்பு, இரக்கம், சமாதானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க நீங்கள் முன்வாருங்கள். அதற்குரிய பலனை கடவுள் உங்களுக்கு நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.